கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அட்டகம். அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெருந் தலத்துமேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெருந் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தியென் அமுதே அருட்பெருங் களிப்பே அருட்பெருஞ் சுகமே அருட்பெருஞ் ஜோதியென் அரசே. குலவு பேரண்ட பகுதி ஓர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்டப் பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அலகுறாது ஒழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் எண்முதல் புருடத் தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர அறி உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. நசைத்த மேல்நிலை ஈதென உணர்ந்தாங்கே நண்ணியும் கண்ணுறாதந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்ஙனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேம் என நாவை அசைத்திடற்கு அரிதென உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பிற முடிவின்மேல் முடிவோ புத்தமு தனைய சமரசத்ததுவோ புரியல் பொருள் இயல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்துரைத் தேத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பதெற்றோ என உணர்ந்தோர் ஆகமோ டுரைத்து வழுத்தநின் றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தே தத்துவாதீத மேல்நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவைமேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேம் ஒத்த அந்நிலைக்கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குறக் கரைந்து போயினம் என்றத்தகை உணர்ந்தோர் வழுத்தநின் றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. எங்குமாய் விளங்கும் சித்சபை இடத்தே இது அது என உரைப்ப தரிதாய் தங்கும் ஓர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தெனைத் தன்மயம் ஆக்கிப் பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமு தருத்தி என் உளத்தே அங்கையில் கனிபோன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என் அரசே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.